இந்த காணொலியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போகின்றோம். என்ன விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் நீங்கள் கனடாவில் போய் அங்கே வேலை செய்கின்றீர்கள், படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நீங்கள் அதனை சுற்றி பார்ப்பதற்காக கூட சென்று அதன் பின்னராக அங்கேயே தங்கிவிட வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பவர்களும் உண்டு. ஆனாலும் எப்படி எந்த வகையில நீங்கள் சென்றாலுமே அங்கு செல்லக்கூடியவர்களினுடைய ஒரே ஒரே நோக்கம் எப்படியாவது அங்கு நிரந்தரமாக தங்கிவிட வேண்டும் என்பது மட்டுமே. அது மட்டுமின்றி இந்த காலம் இவ்வளவு காலம் நாங்கள் அங்கு போயிருக்க போறோம், அதோடன் திரும்பி வரப்போகின்றோம் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்வது கிடையாது. அதிகமானவர்கள் அங்கேயே நிரந்தரமாகவே தங்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு எண்ணத்துல தான் அங்கே செல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கனடாவினுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு நடைமுறை காரணமாக பெரும்பாலான வெளிநாட்டு பணியாளர்கள் வந்து மீண்டும் கனடாவை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. என்ன காரணம்? வெறுமனே இந்த வெளிநாட்டு பணியாளர்கள் என்று சொல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் கூடுதலாக இந்த தற்காலிக குடியுரிமை பெற்றிருக்கின்றீர்களோ அவர்களும் கூட இந்த வெளியேறக்கூடிய ஒரு நிலைமைதான். என்ன காரணம்? எதற்காக அவர்கள் வெளியேற்றப்பட போகின்றார்கள்? இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இதற்கு காரணமான அந்த குறிப்பிட்ட நடைமுறை என்ன என்கின்ற ஒரு சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதை பற்றி இந்த காணொலியில நாங்கள் விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கனடாவில் வந்து நீங்கள் அங்கு ஸ்டூடெண்ட் விசாவின் மூலமாகவோ இல்லாட்டி ஒர்க் பெர்மிட் மூலமாக, விசிட்டர் விசா, இப்படி ஏகப்பட்ட விசாக்கள் இருக்கின்றன. அதனூடாக நீங்கள் அங்கே செல்கின்ற பொழுது அங்கே சென்று நீங்கள் முதலாவதாக செய்கின்ற வேலை என்ன? கட்டாயமாக நிரந்தர குடியுரிமைக்கு நீங்கள் விண்ணப்பிப்பதுதான். அப்படி விண்ணப்பிக்கின்ற பொழுது நீங்கள் எல்லாருமே அங்கு விண்ணப்பிக்கின்றீர்கள். ஆனால் சிலருக்கு கிடைக்கின்றது, சிலருக்கு கிடைக்காமல் போகின்றது. அப்படி அவர்கள் எதனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு உங்களுக்கு அந்த நிரந்தர குடியுரிமையை தருகின்றார்கள் என்கின்ற சந்தேகம் வந்து அது கிடைக்காதவர்களுக்கு தோன்றலாம். ஏன் அவர்களைப் போலத்தானே நாங்களும் வந்தோம், நாங்களும் சரியாகத்தானே விண்ணப்பித்தோம், ஏன் எங்களுக்கு மட்டும் அது கிடைக்கவில்லை என்கின்ற சந்தேகங்கள் இருக்கும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு காரணிகளை வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு அந்த நிரந்தர குடியுரிமைக்கு நீங்கள் தகுதியானவர்களா இல்லையா என்பதை வந்து அவர்கள் தீர்மானிக்கின்றார்கள். அந்த அடிப்படையில அந்த காரணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களினுடைய வயது. முதலாவதாக உங்களினுடைய வயது எவ்வளவுக்கு எவ்வளவு குறைவாக இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய வாய்ப்பு, உங்களுக்கு அந்த நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகின்றது. உங்களுடைய வயது அதிகமாக இருந்தால் உங்களுக்கான சந்தர்ப்பம் வந்து குறைவாகத்தான் இருக்கும். அதே சமயம் இன்னொன்று உங்களுடைய கல்வி. அதிகமான அளவு நீங்கள் கல்வி கற்றிருந்தீர்கள் என்றால் நிறைய, அதுக்கு பிறகு உங்களுடைய பாடசாலை கல்வியின் பின்னராக உங்களுடைய டிப்ளோமா, டிகிரி, மாஸ்டர்ஸ், PhD சொல்லி இப்படியான நிறைய கல்விகளை நீங்கள் கற்பதனூடாக அதற்கான புள்ளிகளும் உங்களுக்கு உயர்வாக இருக்கும். நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அதிலேயே இந்த கல்விக்குள்ள வந்து நீங்கள் கனடாவிலேயே கல்வி கற்று அந்த நாட்டினுடைய டிகிரியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அதனுடைய வாய்ப்பு வந்து நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்பு இன்னும் அதிகமாகவே இருக்கும். அதே சமயம் ஆங்கில புலமை என்று வருகின்ற பொழுது எல்லாருக்குமே தெரிந்த ஒரே ஒரே பரீட்சை, கூடுதலாக ஒரே ஒரே பரீட்சைன்னு சொல்ல முடியாது, நிறைய பரீட்சை முறைகள் இருக்கின்றன. ஆனால் பிரபல்யமடைந்த ஒன்றுதான் இந்த IELTS எனப்படுகின்றது. அதாவது International English Language Testing System எனப்படுகின்ற இந்த ஒரு பரீட்சை வந்து நடைபெறுகின்றது. இதனூடாக நீங்கள் உங்களுடைய ஆங்கில புலமைக்கான பெறுபர்களை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் அதிகமான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்கு நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய ஆங்கில புலமை வந்து நிறையவே இருந்தால் உங்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அதே சமயம் பணி அனுபவம், நீங்கள் கனடாவில் வந்து பணிபுரியக்கூடிய காலம், நீங்கள் எவ்வளவு காலம் வேலை செய்திருக்கின்றீர்கள் என்பதை பொறுத்தும் உங்களுக்கான வாய்ப்பு அதிகமாகின்றது. ஆகவே இந்த 4 காரணிகளையும் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கான இந்த நிரந்தர குடியுரிமைக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அதே நிமித்தம் இதனை வந்து இந்த 4 காரணிகளையும் வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் CRS எனப்படுகின்ற ஒரு தரைவரிசைப்படுத்தலின் கீழ் அவர்கள் இதனை வந்து புள்ளியாக பதிவிடுவார்கள். இந்த ஒரு முறை வந்து CRS தரைவரிசைப்படுத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு நடைமுறையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெளியிடுவது யார் அப்படின்னு, அல்லாட்டி அதற்கான அந்த வெட்டுப்புள்ளிகளை தீர்மானிப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனடாவினுடைய புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு தான் இதற்கான இந்த வெட்டுப்புள்ளிகளை வெளியிடுகின்றது. இந்த ஒரு வெட்டுப்புள்ளிகளினுடைய அடிப்படையில இது நிரந்தரமான ஒரு வெட்டுப்புள்ளியான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இது நேரத்துக்கு நேரம் மாறிக்கொண்டே இருக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை மாற்றம் அடையுது என்று கூட சொல்லலாம். ஆகவே அது வந்து இந்த புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வந்து அடிக்கடியாக அவர்கள் கொடுக்கின்ற அந்த புள்ளி விவரங்களுக்கு ஏற்றபடி போல அது அந்த புள்ளி விவரமும் வந்து மாற்றமடைந்து கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வந்து இந்த CRS தரைவரிசைப்படுத்தலில் இருக்கக்கூடிய வெட்டுப்புள்ளியாக 540 எனப்படுகின்ற இந்த ஒரு வெட்டுப்புள்ளி தான் இருக்கின்றது. இந்த 540 என்றதை பொறுத்த வரைக்கும் 540ஐயோ அல்லது அதற்கு அதிகமாகவோ நீங்கள் புள்ளிகளை பெற்றுக்கொள்கின்ற பொழுது நீங்கள் நிரந்தர குடியுரிமைக்கு வந்து தகுதியுடையவர்களாக கருதப்பட்டு உங்களுக்கு மேலதிகமாக, அதாவது அந்த நிரந்தர குடியுரிமை அனுமதி அட்டையை பெறுவதற்கான ஏனைய ஆவணங்களை கொண்டு வந்து சமர்ப்பிக்கும்படியாக அவர்கள் உங்களை அழைப்பார்கள். இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் அப்படின்னா, இலங்கையில வந்து இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை என்றது வந்து நடக்கும் இல்லையா? அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட வெட்டுப்புள்ளி ஒன்றை நியமிப்பார்கள். அந்த புள்ளியையோ அல்லது அதற்கு அதிகமான புள்ளிகளையோ பெற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த பரீட்சையில நீங்கள் சித்தியடைந்து விட்டதாக அறிவிப்பார்கள். அதே மாதிரியாகத்தான் இந்த ஒரு நடைமுறையும் அந்த குறிப்பிட்ட அந்த வெட்டுப்புள்ளியையோ அல்லது அதற்கு அதிகமாகவோ நீங்கள் எடுக்கின்ற பொழுது உங்களுக்கான நிரந்தர குடியுரிமை வந்து கிடைத்துவிடும். இதுதான் அந்த ஒரு தரைவரிசைப்படுத்தல் முறை. இதுல இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி இது இருக்கின்றது தானே, இதுல என்ன இப்ப புதுசா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா இருந்தா, இந்த பணியாளர்கள் வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் தானே, அதுவும் இந்த 3 வருடங்களுக்கு மேல் நீடிக்கப்படாத போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட்ல வேலை செய்பவர்கள் வந்து இந்த ஒரு வெட்டுப்புள்ளியை பெறுவதற்கு, அதாவது இந்த 540 எனப்படுகின்ற இந்த ஒரு வெட்டுப்புள்ளியை பெற்றுக்கொள்வதற்கு அல்லது அதை எட்டி பிடிக்கிறதுக்கு தகுதி பெறாதவர்கள் என்ற மாதிரியாக இன்னைக்கு கனடாவில் இருந்து சொல்லப்படுகின்றது. கனடாவிலிருந்து சொல்லப்படுகின்றது என்றதை விட கனடாவினுடைய குறிப்பிட்ட ஒரு அமைப்பே இதனை வந்து தெரிவித்திருக்கின்றது. ஆகவே இந்த போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட்டில் நீங்கள் யாராவது வேலை செய்து கொண்டிருப்பீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த 540 எனப்படுகின்ற இந்த ஒரு வெட்டுப்புள்ளியை பெற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் கடினமாகவே தான் இருக்கும். இதையும் விட நீங்கள் அது மேலதிகமாக உங்களுடைய வயது குறைவாக இருந்தோ அல்லாட்டி ஆங்கில புலமையில நீங்கள் நிறைய புள்ளிகளை பெற்றிருந்தோ அல்லாட்டி உங்களுக்கு கல்வி தகமை நிறையவாகவோ இருந்தால் ஒருவேளை உங்களுக்கு அந்த புள்ளி அதிலே புள்ளிகள் அதிகமாக வந்து இதிலே குறைவடைந்தாலும் இந்த 540 நீங்கள் எட்டி பிடிக்கிற மாதிரியாக இருக்கும். இல்லை என்றால் கொஞ்சம் கடினம் என்ற மாதிரியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இதனை நாங்களாகவே நாங்கள் அதுக்கான புள்ளிகளை பார்த்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்க பார்த்து கொள்ளலாம். அதற்கான முறை என்னன்றதை நான் உங்களுக்கு இதுல சொல்றேன். அதையும் விட இந்த கனடாவினுடைய புலம்பெயர்தல் அமைச்சராக மார்க் மில்லர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த 2023ஆம் ஆண்டுல காலாவதியாக கூடிய அனுமதிகள் மீண்டும் நீட்டிக்கப்படாது என்கின்ற மாதிரியாக தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் அப்படி அவர் தெரிவித்த காலப்பகுதியில தான் இந்த CRS நடைமுறைப்படுத்தலும் தரைவரிசை நடைமுறைப்படுத்தலும் வந்து நடைமுறைக்கு வந்திருந்தது. ஆகவே தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த நிரந்தர குடியுரிமைக்கான அனுமதி அட்டைகள் வழங்குவதற்காக இந்த ஒரு தரைவரிசைப்படுத்தலை தான் அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு புள்ளி விவரத்தின் அடிப்படையில தான் பெரும்பாலான வெளிநாட்டு பணியாளர்களுக்கு வந்து இந்த வெட்டுப்புள்ளியை வந்து கடப்பது அல்லது அதனை தொடுவது வந்து கொஞ்சமே கஷ்டம் என்கின்ற மாதிரியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒருவேளை உங்களுக்கு இப்ப இந்த புள்ளி, நான் இப்ப கனடாவில் தான் இருக்கிறேன், நான் இதை என்னென்று பார்த்துக் கொள்வது, நான் நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க வேண்டும், ஆனால் எனக்கு எவ்வளவு புள்ளிகள் வரும் என்றது எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கின்றது, நான் அதனை பரிசீலித்து பார்க்கலாம் என்று கேட்டால் நிச்சயமாக பார்க்கலாம். அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா canada.ca எனப்படுகின்ற அவர்களினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் அல்லது இன்னும் இலகுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்க உங்களோட கூகுளில் போயிட்டு கம்ப்ரிஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் எனப்படுகின்ற அந்த ஒரு விடயத்தை நீங்க டைப் பண்ணணும். டைப் பண்றது மட்டுமல்லாமல் நார்மலா நீங்க CRS அடிச்சா கூட வரும். அப்படி அடிக்கின்ற பொழுது முதலாவதாகவே canada.ca எனப்படுவதற்கு கீழாக இந்த ஒரு முகவரி இருக்கும். நீங்க அதனை கிளிக் செய்து உள்ள போவதனூடாக அவர்கள் ஒவ்வொரு கேள்வியாக கேட்டிருப்பார்கள். அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் உங்களுடைய பதில் என்ன என்பதை நீங்கள் கொடுத்து கொண்டே வந்தால் இறுதியாக அவர்கள் வந்து அதனை மொத்தமாகவே கூட்டி உங்களுக்கு எவ்வளவு புள்ளி வந்திருக்கின்றது என்பதை தருவார்கள். ஆகவே அந்த வெட்டுப்புள்ளிக்கு நீங்கள் அண்மித்திருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ஏதாவது அதுக்கான உங்களுடைய ஆங்கில புலமையோ இல்லாட்டி உங்களுடைய கல்வி தகமையோ அதிகரிக்க வேண்டும். என்றால் இதில் கூடுதலாக சொல்ல போனால் இந்த வயதை நீங்கள் மாற்ற முடியாது, உங்களுடைய வயது தான் அப்படியே இருக்கும். ஆனால் கல்வி தகமை நீங்கள் இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக படிக்கலாம். அதே சமயம் ஆங்கில பரீட்சையில நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். அதே சமயம் வேலை வந்து குறைவாக இருக்கின்றது, வேலை அனுபவம் குறைவென்றால் அதையும் நீங்கள் வேலை செய்து உங்களுடைய அனுபவங்களை வந்து கூட்டிக் கொள்ளலாம். ஆகவே உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த ஒரு முகவரியினூடாக சென்று நீங்கள் வந்து உங்களுடைய வெட்டு புள்ளிகளை அறிந்து கொள்ளுங்கள். நான் முடிந்தால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை கொடுக்குறேன். நீங்கள் அதனூடாக சென்று உங்களினுடைய புள்ளிகள் என்னன்றதை நீங்களே சொல்லிக்கொள்ளலாம். இதனையும் விட இது சம்பந்தமான வேறு எதுவும் விடயங்கள் தெரிந்தவர்கள் நீங்கள் அது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.